ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க ரொம்ப நலமா இருக்கோம் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய நலனை தெரிவிக்கக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினமே நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பாத்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி சித்தர்கள் வாக்கியம்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன உறுதியோட ஃபாலோ பண்ணாதான் அது முடியும். அந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். யாருக்காகவும் குறுக்கு வழியில நீங்க யோசிக்க கூடாது. நேர்மையான வழிகளை இன்றைய தினம் உங்களது அணுகுமுறை அணுகுமுறையை நீங்கள் இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் இரண்டு குடையவன் பதினொன்று குடையுடன் ஒன்றாக ராசியிலேயே சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை ராசியில் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
தன லாபம் நிறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் செவ்வாயுடன் தனஸ்தானாதிபதி இணைந்திருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தன லாபங்கள் வியாபாரத்துல பெருகும். உங்க தொழிலில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் இடையூறுகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இடையூறுகளா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு அகலும். எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்க கடன் பிரச்சனைகளையும் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும் நண்பர்களே. அது இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்னும் அதிகரித்து தரும் நண்பர்களே. புதுசா வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா அதுக்காக நீங்கள் முயற்சிகளை இப்போ மேற்கொண்டீங்க அப்படின்னா அந்த வீடு நீங்கள் வாங்கக்கூடிய அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளை கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. புதுசா ஆனா கடன் வாங்காம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு மேனேஜ் பண்ணிக்க முடியுது நீங்க முயற்சி பண்ணுங்க. புதுசா கடன் வாங்கி நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம் என்ற தினம் அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கிறது நண்பர்களே. மனசுல நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு காரியங்களை வெற்றிகளை பெற கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மிகச்சிறப்பான வகையில் ரொமான்ஸ் செய்ய முடியும். அதற்காக உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் மீது உண்டான காதலை அதிகரிக்கக்கூடிய வகையில் சில செயல்பாடுகளை உங்களுக்கு செய்து கண்டிப்பாக காதல் உணர்வுகளை அதிகரிப்பாங்க. உங்களுடைய காதல் பாண்டிங் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நண்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் உங்க விலை உயர்ந்த பொருட்கள் மீது கொஞ்சம் கவனம் தேவை நண்பர்களே. உங்களது பொருட்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கவனமாக நீங்க பாதுகாக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்களிலிருந்து விலகி நீங்க அமைதி பெறக்கூடிய இடத்துல நேரத்தை செலவிட விரும்புவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை போல திருமண வாழ்க்கையும் கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தோஷமான ஒரு நாளாக அமையும். எனவே இல்லறம் சிறக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதுசாக கடன் மட்டும் வாங்காதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அது அமையுங்க. எனவே ரோஸ் கலரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நமது mithunam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பெனிஃபிட் பெற முடியும் நண்பர்களே? எங்களுக்கும் அங்கே எப்படி என்கரேஜ் கொடுக்க முடியும்? ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நீங்களும் பெனிஃபிட் பெறணும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறதுனால நீங்கள் இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் யூஸ் பண்ணுங்க. ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க, பலவீனம் என்னன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையும். புதுவிதமான ஒரு சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளை சின்ன சின்ன வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஆனாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைந்த நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம், அது நீங்கிவிடும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கை மனசுல இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே ஒரு கண்ட்ரோல் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம். அனுசரிச்சு போங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றிகள் நிச்சயம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.